கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் என்ற இடத்தில் கள்ளச்சாராயம் குடித்த சுரேஷ், பிரவீன், சேகர், மணிகண்டன் உட்பட ஐந்து பேர் இறந்துள்ளனர். பத்து பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். கள்ளச்சாராயம் விற்றதாக கோவிந்தராஜ், அவரது மனைவி விஜயா, தாமோதரன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். கருணாபுரத்தில் உயிரிழந்தவர்களுக்கும் கள்ளச்சாராயத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று கலெக்டர் ஸ்ரவன்குமார் தெரிவித்தார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்த நான்கு பேர் இறந்ததாகவும் பத்துக்கும் மேற்பட்டோர் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் வெளியான செய்திகள் கவலை அளிக்கின்றன. திமுக ஆட்சியில் கள்ளச்சாராயம் ஆறாய் ஓடுவதை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கள்ளச்சாராயம் இல்லை, மெத்தனால் என்று சொன்னது போல மக்கள் வாழ்க்கை விஷயத்தில் வார்த்தை விளையாட்டு விளையாடாமல் அதனை ஒழிக்க கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
கள்ளக்குறிச்சியில் மீண்டும் நான்கு பேர் கள்ளச்சாராயத்திற்கு பலியாகியிருக்கிறார்கள் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் தொடர்பில் இருக்கும் அமைச்சர் மஸ்தான், கள்ளச்சாராய விற்பனையை தடுக்காத துறை அமைச்சர் முத்துசாமி ஆகிய இருவரையும் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்த நான்கு பேர் இறந்த செய்தியை அறிந்து வேதனை அடைந்தேன். இறந்தவர்களுக்கும் கள்ளச்சாராயத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று மாவட்ட கலெக்டர் விளக்கம் அளித்துள்ளார். அரசின் செயலற்ற தன்மையை மூடி மறைப்பதற்கான முயற்சிதான் இது. இதில் உண்மை இல்லை. கலெக்டர் சொல்லும் கட்டுக்கதைகளை மக்கள் நம்ப மாட்டார்கள் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார்.
நாளந்தா பல்கலைக்கழகத்தின் புதிய வளாகத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர், முதல்வர் நிதிஷ்குமார், பதினேழு நாடுகளின் தூதர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே ஜாதி, இன உணர்வுகளால் உருவாகும் வன்முறைகளை தவிர்ப்பது குறித்து நீதிபதி சந்துரு சமர்ப்பித்த அறிக்கை விவாதத்திற்கு உள்ளாகியுள்ளது. நீதிபதி சந்துரு சமர்ப்பித்த அறிக்கையில் மாணவர்கள் தங்கள் கைகளில் வண்ண கயிறுகள், நெற்றியில் திலகம் அணிய தடை விதிக்க வேண்டும், ஜாதிய அடையாளத்தை குறிக்கும் வகையில் சைக்கிள்களில் வர்ணம் தீட்டக்கூடாது உள்ளிட்ட இருபது பரிந்துரைகள் இடம்பெற்றுள்ளன. மாணவர்களிடம் ஜாதிய வன்முறைகளை தவிர்க்க ஓய்வு பெற்ற நீதிபதி கே சந்துரு குழு அளித்த அறிக்கையை நிராகரிக்க வேண்டும் என பாஜக கட்சித் தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். நெற்றியில் பொட்டு வைக்கக்கூடாது, கோவில்களில் தரப்படும் கயிறுகளை கட்டக்கூடாது என சொல்வது பெரும்பான்மையான மதத்தினரை தாக்குவது போல உள்ளது எனவும் ஹெச் ராஜா விமர்சித்துள்ளார்.
பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் நாளை தொடங்க உள்ளது. ஜூன் இருபத்தொன்பது வரை கூட்டத்தொடர் நடைபெற உள்ளது.
இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள நான்கு தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை கடற்படையினர் தமிழக மீனவர்களை அடிக்கடி கைது செய்து வருகின்றனர். மீனவர்களின் வாழ்வாதாரத்தை சீர்குலைப்பதோடு மட்டுமல்லாமல் மீனவ சமுதாயத்தினரிடையே அச்ச உணர்வையும் நிச்சயமற்ற தன்மையும் ஏற்படுத்துவது கவலை அளிக்கிறது என கடிதத்தில் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் அடுத்த மாதம் பத்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் அன்னியூர் சிவா விக்கிரவாண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைச்சர் பொன்முடி, எம்பிக்கள் ஜெகத் ரட்சகன், ரவிக்குமார் தலைமையில் தேர்தல் நடத்தும் அலுவலர் சந்திரசேகரிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார்.
விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் பாமக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் அன்புமணி இன்று மனு தாக்கல் செய்தார். அவருடன் பாமக தலைவர் அன்புமணி, பாஜக மாநில துணைத் தலைவர் ஏ ஜி சம்பத், பாமக கௌரவ தலைவர் மணி, எம் எல் ஏ சிவக்குமார் உள்ளிட்டோர் வந்திருந்தனர்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் முதியோர், மாற்றுத்திறனாளிகளுக்கு தபால் வாக்கு வசதி செய்து தர வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு மறுவாழ்வு வசதிகளை செய்து தரும் வரை யாரையும் வெளியேற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மத்திய மற்றும் மாநில அரசு தரப்பில் உரிய விளக்கம் அளிக்கவும் ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. டெல்லியில் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவும் நிலையில் இந்த விவகாரத்தில் தலையிட்டு உதவுமாறு பிரதமர் மோடிக்கு அமைச்சர் அதிஷி கடிதம் எழுதியுள்ளார். தண்ணீர் கிடைக்காவிட்டால் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்துள்ளார்.
காங்கிரஸ் எம்பி ராகுலுக்கு முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தனக்கான ஒரு அடையாளத்தை தானே உருவாக்கி வரும் முயற்சியில் ராகுல் வெற்றிகளையும் குவித்து வருவதாக ஸ்டாலின் கூறியுள்ளார்.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவல் இன்றுடன் முடிந்தது. இதனால் வீடியோ கான்பரன்சிங் மூலம் டெல்லி ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் ஆஜரானார். அவரது நீதிமன்ற காவலை ஜூலை மூன்றாம் தேதி வரை நீட்டித்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை ஜூன் இருபத்தி ஐந்து வரை நீட்டித்து சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் நாற்பதாவது முறையாக அவரது நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வை அனைத்து மக்களும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். நீட் தேர்வில் சில குளறுபடிகள் நடந்துள்ளன. அதற்காக தேர்வையே ரத்து செய்ய வேண்டும் என்பது தவறு. நீட் தேர்வு ஏழை மாணவ மாணவிகளுக்கு நம்பிக்கைக்குரிய தேர்வாக இருந்து வருகிறது. யார் நினைத்தாலும் நீட்டை தவிர்க்க முடியாது என தமிழிசை கூறினார்.
ஆந்திர மாநில துணை முதல்வராக பதவியேற்ற நடிகரும் ஜனசேனா கட்சி தலைவருமான பவன் கல்யாண் இரண்டு முக்கிய கோப்புகளில் முதல் கையெழுத்திட்டார்.
இந்தியா பிறப்பதற்கு பல காலம் முன்னரே பாரத் இங்கு இருந்தது என்பதை இளைய சமுதாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என ஈஷா அறக்கட்டளை நிறுவனர் ஜக்கி வாசுதேவ் தெரிவித்துள்ளார். பல கோடி இதயங்களிலும் எதிரொலிக்கும் வகையில் ஒரு நாட்டின் பெயர் இருப்பது முக்கியம். இந்தியா என்ற வார்த்தையில் எந்த அர்த்தமும் இல்லை எனவும் ஜக்கி வாசுதேவ் கூறினார்.
நீட் தேர்வுக்கு எதிராக நாடு தழுவிய அளவில் ஜூன் இருபத்தோராம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது.
காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டாரத்தில் மூன்று மணி நேரம் இடைவிடாது பெய்த தொடர் மழை காரணமாக சாலைகள் குளமாகியது. வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் சிரமமடைந்தனர். சென்னையில் நள்ளிரவு இடி மின்னல் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக விமான சேவை பாதிக்கப்பட்டது. இரண்டு விமானங்கள் திருப்பிவிடப்பட்டன. சில விமானங்கள் காலதாமதமாக புறப்பட்டன.
சமூக நீதி பற்றி பேசுவதற்கு திமுகவிற்கு தகுதியில்லை என பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்தார். கருணாநிதி திமுக வேறு, ஸ்டாலின் திமுக வேறு. சில வன்னியர்கள் திமுகவில் அமைச்சர்களாக இருப்பதற்கு காரணமே பாமக தான் எனவும் அன்புமணி குறிப்பிட்டார். ஆவின் பால் விநியோகத்தில் அரை மணி நேரம் காலதாமதம் ஆனாலும் அது மிகப்பெரிய பிரச்சினையாக மாறிவிடுகிறது என பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்தார். இந்த ஆண்டு இறுதியில் ஒரு நாளில் நாற்பது லட்சம் லிட்டராக பால் கொள்முதல் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது என அமைச்சர் மனோ தங்கராஜ் கூறினார். தேயிலை தோட்ட விவகாரத்தில் அரசின் மௌனம் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும் தனிப்பட்ட முதலாளிகளுக்கு பயன்படுத்துவதற்காகவே மாஞ்சோலை தேயிலை தோட்டம் பறிக்கப்படுவதாகவும் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்தார். மாஞ்சோலை தொழிலாளர்கள் வெளியேறினால் புதிய தமிழகம் கட்சி சார்பில் போராட்டம் நடத்தப்படும் எனவும் கூறினார்.
பிரபல இயக்குநர் பாண்டியராஜன் பாஜ குறித்து அவதூறு பரப்பி வருகிறார். அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதோடு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். பாஜ என்றைக்குமே குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுக்காது என புதுக்கோட்டை மாவட்ட பாஜ தலைவர் விஜயகுமார் கூறினார். பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தில் தமிழக அரசு அதிகாரிகள் முறைகேட்டில் ஈடுபடுகின்றனர். அந்த திட்டத்தை தமிழக அரசு சரியாக செயல்படுத்தவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
நீட் தேர்வு முறைகேட்டை கண்டித்து ஜூன் இருபத்தி நான்கில் திமுக மாணவரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் மாணவரணி நிர்வாகிகள் மற்றும் திமுக தொண்டர்கள் பங்கேற்க வேண்டும் என அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த ராஜ்யசபா எம்பி அப்துல்லா பார்லிமென்ட்டுக்கு தான் வந்தபோது மத்திய தொழிற் பாதுகாப்பு படை வீரர்களால் தடுக்கப்பட்டு எங்கு செல்ல வேண்டும் என கேட்கப்பட்டதாக துணை ஜனாதிபதிக்கு ஜெகதீப் தன்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார்.
தஞ்சை மற்றும் நாகையில் நடைபெறும் பல்வேறு விழாக்களில் கலந்து கொள்வதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி விமானம் மூலம் திருச்சி வந்தார். திருச்சி ஏர்போர்ட்டில் அவருக்கு செண்டை மேளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் அவர் தஞ்சை மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெறும் கட்சி நிர்வாகி இல்ல விழாவில் பங்கேற்க காரில் புறப்பட்டு சென்றார். வயநாடு தொகுதியில் ஏதேனும் காரணம் சொல்லி தேர்தலை தள்ளி போடாமல் விரைவில் தேர்தல் நடத்த வேண்டும் என சிவகங்கை எம்பி கார்த்தி தெரிவித்தார். இந்தியாவிற்கு புல்லட் ரயில் தேவையில்லை, மக்களின் பாதுகாப்புதான் முக்கியம். ரயில்வே துறையின் நிர்வாக சீர்கேட்டால் முன்பதிவு செய்தவர்கள் தங்களது இருக்கைகளில் இருக்க முடியாத நிலை உள்ளது என்றும் தெரிவித்தார். ராகுலின் விடாமுயற்சி காங்கிரஸ் கட்சியை கட்டிக்காக்கும். அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். திமுகவினர் வெற்றி பெற்ற மமதையில் பேசுகிறார்கள். கூட்டணி அமைக்காமல் திமுக தனித்து நிற்க தயாரா என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார். பாமகவின் ஓட்டு வங்கி எவ்வளவு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக இடைத்தேர்தலில் போட்டி போடுகிறார்கள் என்றும் கூறினார். தென்காசி மாவட்டத்தில் திமுக உட்கட்சி பூசல் அதிகரித்துள்ளது. கடையநல்லூர் நகராட்சி தலைவர் ஹபீபுர் ரஹ்மான் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர வேண்டும் என திமுக கவுன்சிலர்கள் முப்பத்தி ஓரு பேர் நகராட்சி கமிஷனரிடம் மனு அளித்தனர்.
ருஷிகொண்டா அரண்மனைக்கும் நீங்கள் வாங்கிய பென்ஸ் காருக்கும் உள்ள தொடர்பை தெளிவுபடுத்த வேண்டும் என ரோஜாவை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற எம்எல்ஏ பானு பிரகாஷ் கேட்டுள்ளார். நெல்லை மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கக்கூடாது என ஹைகோர்ட் கிளை உத்தரவிட்டுள்ளது. தொழிலாளர்களுக்கு மறுவாழ்வு வசதிகளை செய்து தரும் வரை யாரையும் வெளியேற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என தெரிவித்துள்ளது. கடலூர் லோக்சபா தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிட்ட தங்கர் பச்சான் விருதாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில் முன்பு தனக்கு ஓட்டு போட்டவர்களுக்கு நன்றி தெரிவித்து பேசினார். அப்போது போராட்டம் செய்யாத உங்களுக்கு எதற்கு ஓட்டு, மீண்டும் உங்கள் பிள்ளைகளும் இதேபோல்தான் ஓட்டு போட்டு அடிமைத்தனமாக இருப்பார்கள் என காட்டமாக விமர்சித்தார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தோல்வி பயத்தால் அதிமுக போட்டியிடவில்லை என உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கூறினார். இடைத்தேர்தலில் அன்னியூர் சிவா ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்றும் பொன்முடி தெரிவித்தார்.
முதல்வராக இருப்பவர்கள் எல்லாம் அறிவாளிகள் இல்லை. ஸ்டாலின் எப்படியோ முதல்வராக வந்துவிட்டார். கொள்ளையடித்த பணத்தை மக்களிடம் கொடுத்து திமுக ஓட்டு வாங்குகிறது. ஆனால் பாரதிய ஜனதா ஒருபோதும் அப்படி செய்யாது. தமிழகத்தில் பாரதிய ஜனதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வரும். மக்களுக்கு நேர்மையான ஆட்சியை வழங்குவோம் என பாரதிய ஜனதா மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் கூறினார். சேலம் மாவட்டம் ஒலிபுரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பாரதிய ஜனதா மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் முதல்வர் ஸ்டாலினை தரக்குறைவான வார்த்தையில் பேசியுள்ளார். அவர் மீதும் கூட்டத்தை ஏற்பாடு செய்த மாவட்ட தலைவர் சண்முகநாதன் மற்றும் நிர்வாகிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆத்தூர் டிஎஸ்பி அலுவலகம் மற்றும் ஏழு போலீஸ் நிலையங்களில் திமுகவினர் புகார் அளித்தனர். நடிகர் சரத்குமாரின் மகளும் நடிகையுமான வரலட்சுமிக்கும் மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் நிக்கோலோய் சச்தேவுக்கும் அடுத்த மாதம் திருமணம் நடக்க உள்ளது. திருமண அழைப்பிதழை முக்கிய பிரமுகர்களுக்கு சரத்குமார் வழங்கி வருகிறார். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை நேரில் சந்தித்து சரத்குமார் தனது மகளின் திருமணத்திற்கான அழைப்பிதழை வழங்கினார். இந்த புகைப்படங்கள் இப்போது வெளியாகியுள்ளன. காங்கிரஸ் எம்பி ராகுலின் ஐம்பத்து நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை காளிகாம்பாள் கோயிலில் தமிழக காங்கிரஸ் கட்சி சார்பில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் நிர்வாகிகள் ராகுல் பெயரில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர். திமுகவின் முப்பெரும் விழாவில் கமல்ஹாசன் பங்கேற்காதது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. சினிமா பிஸியில் இருந்ததால் போகவில்லை என கட்சியினர் தெரிவித்தனர். விசாகப்பட்டினம் ருஷிகொண்டாவில் சுற்றுலாத்துறையின் இடத்தில் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக நட்சத்திர ஹோட்டலுக்கு இணையாக விடுதி கட்டியது தவறா என கேட்கிறார் முன்னாள் அமைச்சர் ரோஜா.
தேனி மாவட்டம் சுருளி மலையடிவாரத்தில் உள்ள பூதநாராயணன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்க உள்ளது. இதற்கான பாலாலய பூஜைகள் வெகு விமரிசையாக நடந்தன. இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை அருகே அமைந்துள்ள மார்க்கண்டேயர் வழிபட்ட குழையூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் இன்று வெகு விமரிசையாக நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் ராமநாயக்கன்பாளையம் கிராமத்தில் உள்ள காசி முனியப்பன் கோவிலில் கும்பாபிஷேக விழா நடக்க உள்ளது. இதற்கான சக்தி அழைத்தல் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். மாங்காடு வெள்ளீஸ்வரர் கோவிலில் பிரம்மோற்சவ விழா கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடந்தது. விழாவில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நாமக்கல் குருசாமிபாளையத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் முனியப்பன் என்பவர் தனது மகன் கவியரசுவை ஒன்பதாம் வகுப்பில் சேர்க்க வந்தார். ஆசிரியர் கபிலன் கவியரசுயிடம் சில கேள்விகள் கேட்டார். அவர் பதில் சொல்ல திணறியதால் பள்ளியில் சேர்க்க முடியாது என கூறி திருப்பி அனுப்பிவிட்டார். இதுகுறித்து மாவட்ட கல்வி அலுவலர் விஜயனிடம் புகார் அளிக்கப்பட்டது. மாணவனை அழைத்து அட்மிஷன் போட நடவடிக்கை எடுப்பதாக அவர் தெரிவித்தார்.
தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் ஜூன் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஜூன் இருபத்தி இரண்டில் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் தேனி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது.
தென்கிழக்கு வங்கதேசத்தில் பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்திய மழையால் உருவான நிலச்சரிவால் ரோஹிங்கியா முகாம்களில் தங்கியிருந்த புலம்பெயர்ந்தவர்கள் ஒன்பது பேர் பலியாகினர். அபாயமான பகுதிகளில் உள்ளவர்களை மீட்கும் பணி துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ராமேஸ்வரம் பகுதியில் பயங்கரவாதிகளின் ஊடுருவலை தடுப்பது குறித்த சாகர் கவாச் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. பயங்கரவாதிகள் போல் வேடமிட்டு இரண்டு படகுகளில் வந்த பனிரண்டு பேரை பிடித்து ராமேஸ்வரம் துறைமுகத்துக்கு அழைத்து வந்து விசாரித்தனர். காங்கிரஸ் எம்பி ராகுல் பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டது. இன்று தென்காசி அரசு ஹாஸ்பிட்டலில் பிறந்த எட்டு குழந்தைகளுக்கு காங்கிரஸ் எம்எல்ஏ பழனி நாடார் தங்க மோதிரம் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ஆர்டிஓ அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் திடீர் சோதனை நடத்தினர். ஆர்டிஓ நெடுஞ்செழிய பாண்டியன், மோட்டார் வாகன இன்ஸ்பெக்டர் சுரேஷ் விஸ்வநாத், இடைத்தரகர்கள், டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர்கள் உட்பட பலரிடம் தீவிர விசாரணை நடத்தினர்.
புதுச்சேரி அடுத்த தேத்தம்பாக்கத்தில் இயங்கி வரும் அரசு தொடக்கப் பள்ளியில் போதுமான அளவிற்கு கட்டிட வசதி இல்லாததால் ஒரே ஒரு வகுப்பறையில் அனைத்து மாணவர்களுக்கும் சேர்த்து ரிப்பீட் அனைத்து மாணவர்களுக்கும் சேர்த்து வகுப்பு எடுக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் ஆத்திரமடைந்த பெற்றோர் பள்ளிக்கு பூட்டு போட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுத்தமான குடிநீர் வசதி, கழிவறை வசதிகள் இல்லை எனவும் குற்றம் சாட்டினர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே வனவிலங்குகளை வேட்டையாட அனுமதியின்றி நிலத்தில் நாட்டு துப்பாக்கி பதுக்கி வைத்திருந்த இருவரை உமராபாத் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து நாட்டு துப்பாக்கியை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக இருவர் மீதும் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சுற்றுப்பகுதியில் இரண்டு நாட்களாக இரவு நேரத்தில் பெய்த கனமழை காரணமாக ஏரி, குளம் உள்ளிட்ட நீர்நிலைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். காரைக்கால் அம்மையார் கோயிலில் மாங்கனி திருவிழா இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு பிச்சாண்டவர் பவழக்கால் சம்பர ரிப்பீட் பிச்சாண்டவர் பவழக்கால் சப்பரத்தில் வீதியுலாவுடன் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அதிகாரிகளுடன் அமைச்சர் திருமுருகன் ஆலோசனை மேற்கொண்டார். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டில் வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி பேரணாம்பட்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் கலெக்டர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இதில் மக்கள் கலந்து கொண்டு முதியோர் உதவித்தொகை, பட்டா மாற்றம், உழவர் பாதுகாப்பு திட்டம், ஊனமுற்றோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்கு மனுக்கள் அளித்தனர்.
மதுரை மாநகரில் தொலைந்து போன மற்றும் திருடு போன நாற்பத்தி ஆறு லட்சம் மதிப்பிலான முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது செல்போன்கள் இன்று உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. மதுரை மாநகர போலீஸ் கமிஷனர் லோகநாதன் அனைவருக்கும் செல்போன்களை வழங்கினார்.
புதுச்சேரியில் உயர்த்தப்பட்டுள்ள மின் கட்டணத்தை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் தீப்பந்தம் ஏந்தி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். தீப்பந்தங்களை கையில் ஏந்தியபடி நகரப்பகுதி முழுவதும் ஊர்வலமாக சென்று மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நாகை அரசு மருத்துவமனை மூடப்படும் என்ற வதந்தியை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கேட்டுக் கொண்டார். நாகை மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்ட பதினோரு ஆரம்ப மற்றும் துணை சுகாதார நிலையங்களை திறந்து வைத்த மா சுப்பிரமணியன், நூறாண்டுகள் செயல்பட்டு வந்த நாகை அரசு மருத்துவமனை வழக்கம் போல் மருத்துவ சேவையை மக்களுக்கு வழங்கும் என கூறினார். இந்திய கடல் பகுதி வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் சாகர் கவாச் ஒத்திகை நடத்தப்படுகிறது. இதன்படி புதுச்சேரி கடல் பகுதியில் மீன்பிடி படகில் தொலைநோக்கு கருவிகள் மூலமாக பாதுகாப்பு ஒத்திகை துவங்கியுள்ளது. இன்று காலை துவங்கி நாளை மாலை ஐந்து மணி வரை சாகர் கவாச் ஒத்திகை நடைபெறுகிறது. நெய்வேலி அடுத்த மானடிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த ஜெயந்தி இன்று காலை தனது குழந்தைகளை பள்ளியில் இறக்கி விட்டுவிட்டு தனது பைக்கில் வீடு திரும்பினார். அப்போது காரில் வந்த மர்ம நபர்கள் ஜெயந்தியை வழிமறித்து கத்தியை காட்டி மிரட்டி அவர் கழுத்தில் இருந்த ஐந்து பவுன் தங்க நகையை பறித்துச் சென்றனர். இதுகுறித்து நெய்வேலி போலீசார் விசாரிக்கின்றனர்.
கோவை தொண்டாமுத்தூர் வனப்பகுதியிலிருந்து அவ்வப்போது வனவிலங்குகள் வெளியேறி விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் ஒற்றை காட்டு யானை ஒன்று வனத்திலிருந்து வெளியேறி நரசீபுரம் பகுதியில் உள்ள நொய்யலாற்றில் தண்ணீர் குடித்து சென்றது. இது தொடர்பான வீடியோ வைரலாகி வருகிறது. கோவை மாவட்ட கலெக்டர் அலுவலகம் செல்லும் சாலையில் வந்த அரசு பஸ் டிரைவருக்கும் தனியார் பஸ் டிரைவருக்கும் நேர கணக்கீடு காரணமாக தகராறு ஏற்பட்டது. இதனால் பஸ்களை நடுவழியில் நிறுத்தி இருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பயணிகள் அவர்களை சமாதானப்படுத்தினர். அதன் பிறகு பஸ்கள் புறப்பட்டு சென்றன.
நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை மோசடியாக பதிவு செய்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரிக்கின்றனர். இந்த வழக்கில் முன்ஜாமீன் கேட்டு எம் ஆர் விஜயபாஸ்கர் கரூர் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். நீதிபதி சண்முக சுந்தரம் இருபத்தோராம் தேதிக்கு விசாரணையை ஒத்திவைத்தார். பூந்தமல்லி அருகே இருசக்கர வாகனங்கள் மோதிக்கொண்டதில் பாட்டி மற்றும் ஒன்றரை வயது பேத்தி பலியாகினர். குற்றங்களை தடுக்க பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என தாம்பரம் மாநகராட்சி காவல் ஆணையர் தெரிவித்தார். குரோம்பேட்டை காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் மட்டும் புதிய எழுபத்தைந்து சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக கூறினார். ஆந்திராவில் சமையல் எண்ணெய் ஏற்றிக் கொண்டு சென்ற டேங்கர் லாரி கவிழ்ந்தது. பொதுமக்கள் போட்டி போட்டுக் கொண்டு பக்கெட் குடங்களில் எண்ணெயை பிடித்து சென்றனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. குன்றத்தூரில் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் தடுப்பு சுவரில் வேன் மோதியது. இந்த விபத்தில் வேன் டிரைவர் பலியானார். விபத்து குறித்து விசாரிக்கப்படுகிறது. பெரம்பூரில் நேற்று இரவு பெய்த மழையால் இன்று காலை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.
சேலம் மாவட்டம் ஈச்சம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் வெங்கடேஷ். இவர் தனது மனைவி கவிதாவுடன் விவசாய கிணற்றின் வழியாக சென்றார். இருவரும் நூறு அடி ஆழமுள்ள கிணற்றில் தவறி விழுந்தனர். தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று சுமார் ஒரு மணி நேரம் போராடி அவர்களை மீட்டனர். கோவை பெரியநாயக்கன் பாளையத்தை சேர்ந்தவர் மருதமுத்து. இவர் தனது அண்ணன் விஜயின் மனைவியை குடிபோதையில் திட்டினார். மேலும் அவரது மகன் ரோஷனை கட்டையால் தாக்கினார். இது பற்றி அறிந்த விஜய் குடிபோதையில் தனது நண்பர் குமரேசனுடன் வந்து மருதமுத்துவை கத்தியால் குத்தி கொலை செய்தார். போலீசார் இருவரையும் பிடித்து விசாரிக்கின்றனர். வார விடுமுறை, பக்ரீத் பண்டிகை என மூன்று நாட்கள் தொடர் விடுமுறையை முன்னிட்டு கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். இந்த மூன்று நாட்களில் விவேகானந்தர் மண்டபத்துக்கு இருபதாயிரம் பேர் வந்துள்ளதாக போக்குவரத்து கழகம் தகவல் தெரிவித்துள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டை சேர்ந்தவர் சிராஜுதீன். தொழிலதிபரான இவரிடம் குனியமுத்தூரை சேர்ந்த ஃபெரோஸ்கான் இரிடியம் வாங்கி தருவதாக பதினோரு கோடி ரூபாய் வாங்கி மோசடி செய்தார். ஃபெரோஸ்கான் மீது போலீசார் வழக்கு பதிந்தனர். சிராஜுதீனை மிரட்டி வழக்கை வாபஸ் பெற வைக்குமாறு நெல்லையை சேர்ந்த ராஜ்நாராயணன், பொன்முருகானந்தம் ஆகியோருக்கு ஃபெரோஸ்கான் ரூபாய் இருபது லட்சம் கொடுத்தார். இதை அறிந்த போலீசார் ராஜ்நாராயணன், பொன் முருகானந்தம், டிரைவர் பாலாஜி ஆகியோரை கைது செய்தனர். ஃபெரோஸ்கானை தேடி வருகின்றனர். கெரசின் பெறும் ரேஷன் கார்டுதாரர்கள் வீட்டில் உண்மையிலேயே கேஸ் இணைப்பு இல்லையா என்பது குறித்து வீடுகளுக்கே சென்று ஆய்வு செய்ய அரசு முடிவு செய்துள்ளது. வெளிமாநில பதிவெண்ணுடன் தமிழகத்தில் ஓடும் ஆம்னி பஸ்கள் இயங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அரசின் உத்தரவை மதிக்காத பஸ்கள் பறிமுதல் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது.
தென்காசி மாவட்டம் ஆயிரப்பேரியைச் சேர்ந்தவர் கோபிநாத். பழைய குற்றாலத்தில் கார் பார்க்கிங்கை ஏலம் எடுத்துள்ளார். இவருக்கும் ஆயிரப்பேரி பஞ்சாயத்து தலைவர் சுடலையாண்டிக்கும் முன்விரோதம் இருந்து வந்தது. இந்நிலையில் கோபிநாத் அவரது வக்கீல் முத்துகிருஷ்ணனை சுடலையாண்டி, அவரது மகன் திருப்பால், மருமகன் செல்வகுமார் ஆகியோர் இரும்பு கம்பியால் தலையில் தாக்கினர். காயமடைந்த இருவரும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகினர்.
சென்னை வண்டலூர் டு மீஞ்சூர் வெளிவட்ட சாலை நசரத்பேட்டை சுங்கச்சாவடி அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போலீசார் காரில் கடத்தி வரப்பட்ட நூறு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். கடத்தலில் ஈடுபட்டவர்கள் தப்பியோடிய நிலையில் அவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் பல்கலைக்கழக போலி சான்றிதழ் தயாரித்து விற்பனை செய்த இருவரை போலீசார் கைது செய்தனர். மன்மதசாமி நகரைச் சேர்ந்த சங்கர் தீட்சிதர் மற்றும் மீதி கொடியைச் சேர்ந்த நாகப்பன் இருவரையும் கைது செய்த போலீசார் இதுவரை எத்தனை பேருக்கு போலீஸ் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது என விசாரித்து வருகின்றனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே புதுநகரில் தனியார் பள்ளி உள்ளது. அருகில் உள்ள கிராமங்களில் இருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களை ஏற்றிக்கொண்டு பள்ளி வேன் சென்றது. தொண்டைமான் ஊரணி அருகே சென்றபோது குளத்தில் கவிழ்ந்தது. இதில் பதினைந்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர்.
திருப்பூர் கோல்டன் நகர் நாராயணபுரத்தைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார். டெய்லரான இவர் அங்குள்ள புதர் பகுதியில் அமர்ந்து மது அருந்தினார். அருகில் பாண்டியராஜன், பாலகிருஷ்ணன், சக்தி சண்முகம் ஆகிய மூன்று பேரும் அமர்ந்து மது அருந்தினர். சதீஷ்குமார் கிளம்பிய போது பாலகிருஷ்ணன் மீது மண் விழுந்தது. இதனால் ஏற்பட்ட தகராறில் மூன்று பேரும் சேர்ந்து சதீஷ்குமாரை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தனர். போலீசார் மூன்று பேரையும் கைது செய்து விசாரிக்கின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தைச் சேர்ந்தவர் அழகப்பன். தீயணைப்புத்துறை அலுவலராக பணியாற்றிய ஓய்வு பெற்றவர். இவர் குடும்பத்துடன் வெளியூர் சென்றதை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் பூட்டை உடைத்து முப்பது பவுன் நகை, பணம் மற்றும் பைக்கை திருடினர். வீடு முழுவதும் மஞ்சள் பொடி தூவிவிட்டு தப்பிச் சென்றனர். ராசிபுரம் போலீசார் மர்ம நபர்களை தேடுகின்றனர்.
திருப்பூர் மத்திய பஸ் ஸ்டாண்டில் மினி பஸ் டிரைவர் நாகராஜ் என்பவரிடமிருந்து மர்ம நபர் ஒருவர் பிக் பாக்கெட் அடிக்க முயன்றார். அவர் தடுத்ததால் ஆத்திரமடைந்த நபர் நாகராஜை தாக்கினார். அங்கிருந்த மற்ற டிரைவர்கள் அந்த நபரை பிடித்து தர்மடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்தனர்.
குமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே ஃபாத்திமா நகரை சேர்ந்தவர் சஜீவ் குமார். முன்சிறை ஊராட்சி ஒன்றிய கால்நடை பராமரிப்புத்துறை ஆய்வாளராக பணியாற்றி வந்தார். பேலிக்குளத்தில் நண்பர்களுடன் குளித்தபோது சஜீவ்குமார் நீரில் மூழ்கி இறந்தார். கொல்லங்கோடு போலீசார் விசாரிக்கின்றனர். திருச்சி கருமண்டபத்தை சேர்ந்தவர் ராஜா பெட்டிக்கடை நடத்தி வருகிறார். அங்கு வந்த கார்த்திக் மற்றும் அர்ஜுனன் ஆகியோர் பணம் கேட்டு மிரட்டினர். பணம் கொடுக்க மறுத்ததால் ஆத்திரமடைந்த இருவரும் ராஜாவை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி ஓடினர். ராஜா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். ராஜா ரத்தம் சொட்ட சொட்ட சாலையில் நின்றிருந்த காட்சிகள் வைரலாகி வருகிறது.
கோவை மாவட்டம் சின்னப்புத்தூர் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வங்கதேச இளைஞர் ஒருவர் பணியாற்றி வந்தார். வங்கதேசத்திலிருந்து இந்தியாவுக்குள் ஊடுருவிய அவர் கொல்கத்தா வந்து அங்கிருந்து ரயில் மூலம் கோவைக்கு வந்தது தெரிய வந்தது. அவரை கைது செய்த போலீசார் சென்னை புழல் சிறைக்கு அழைத்துச் சென்றனர்.
திருப்பூர் மாவட்டம் சின்னகாளிபாளையத்தில் முறைகேடாக நடத்தப்பட்ட கிளினிக் மற்றும் மெடிக்கலுக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். இது தொடர்பாக doctor Mersal Mahesh Antony, clinic உரிமையாளர் லிட்டில் புளோரா மற்றும் ஊழியர் நளினி ஆகியோர் ஜூன் இருபத்தோராம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறு அதிகாரிகள் உத்தரவிட்டனர்.
சேலம் நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் ஸ்கேட்டிங் பயிற்சி செய்த வீடியோ வைரலானது. சிறுவர் சிறுமிகளை நெடுஞ்சாலையில் ஸ்கேட்டிங் பயிற்சியில் ஈடுபடுத்திய பயிற்சியாளர் பிரபாகரன் மீது மல்லூர் போலீசார் நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிந்தனர். ஈரோடு மாவட்டம் செங்கோடம்பாளையத்தைச் சேர்ந்தவர் ரத்தினசாமி, ரியல் எஸ்டேட் அதிபர். இவருக்கு சொந்தமான நிலத்தை கவுண்டச்சிபாளையத்தைச் சேர்ந்த சண்முக ராமசாமி என்பவர் முறைகேடாக கிரயம் செய்து மோசடி செய்தார். இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் சண்முக ராமசாமி, சிவசம்பு, பத்திர எழுத்தர் சங்கர நாராயணன் உள்பட எட்டு பேர் மீது வழக்கு பதிந்தனர். இதில் சண்முக ராமசாமி, சிவசம்பு, சங்கர நாராயணன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். தலைமறைவான மற்ற ஐந்து பேரையும் தேடி வருகின்றனர்.
சவுதி அரேபியாவில் இந்த ஆண்டு கடும் வெப்பம் நிலவி வருகின்றது. வெப்ப தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மெக்காவில் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகியுள்ளது. கடும் வெப்ப அலை வீசி வருவதன் காரணமாக ஹஜ் புனித பயணம் மேற்கொண்டு ஐநூற்று ஐம்பது பயணிகள் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவர்களில் முன்னூற்று இருபத்தி மூன்று பேர் எகிப்தியர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பையில் நேபாளத்துக்கு எதிரான போட்டியில் நேபாள அணியின் கேப்டன் ரோஹித் பவுடேல் உடன் வங்கதேச பந்து வீச்சாளர் தன்சிம் ஹாசன் ஷகிப் வாய் தகராறில் ஈடுபட்டார். இந்நிலையில் போட்டியின் நடுவர்கள் ஐசிசியின் விதிகளை மீறியதால் போட்டியின் சம்பளத்திலிருந்து பதினைந்து சதவிகிதம் அபராதமாக விதித்தார்கள். இந்த அபராதத்தினை தன்சிம் ஹாசன் ஷகிப் ஏற்றுக்கொண்டுள்ளார்.
நியூசிலாந்து டி டுவெண்டி மற்றும் ஓடிஐ அணிகளின் கேப்டன் பொறுப்பிலிருந்து கேன் வில்லியம்சன் விலகினார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நியூசிலாந்து அணியின் மத்திய ஒப்பந்தத்தில் இருந்தும் விலகியுள்ளார்.
பிரிட்டிஷ் பிலிம் இன்ஸ்டிடியூட்டின் மாத இதழான சைட் அண்ட் சவுண்ட் தற்பொழுது இந்த நூற்றாண்டின் சிறந்த இருபத்தி ஐந்து படங்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இதில் Old Boy, History of Violence, Barbara, Get Out போன்ற படங்கள் வரிசையில் ரஜினியின் காலா படமும் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான இந்த படத்தை ப ரஞ்சித் இயக்கியிருந்தார். மும்பை தாராவியில் வாழும் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை மையமாக கொண்ட கதையில் இந்த படம் உருவானது. நடிகை பூஜா ஹெக்டே தொடர்ந்து ஹிந்தி, தெலுங்கில் நடித்து வருகிறார். கடைசியாக தமிழில் பீஸ்ட் படத்தில் நடித்தவர் இப்போது கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யாவின் நாற்பத்தி நான்காவது படத்தில் நாயகியாக நடிக்கிறார். இதன் படப்பிடிப்பு துவங்கியுள்ள நிலையில் இதுநாள் வரை மூன்று கோடி ரூபாய் சம்பளம் பெற்று வந்த பூஜா இப்போது நான்கு கோடியாக தனது சம்பளத்தை உயர்த்திவிட்டாராம். சினிமா, அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்த கருத்துக்களை நடிகை கஸ்தூரி தைரியமாக முன்வைப்பவர். நடிகர் விஜய் அரசியலுக்கு செல்வது பற்றி இவர் கூறுகையில், விஜய் முப்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் நடித்து வருகிறார். சினிமா நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே தனது பயணத்தை தொடங்கிவிட்டது. விஜயோ அல்லது அமிதாபோ யார் சினிமாவை விட்டு வெளியேறினாலும் சினிமாவிற்கு எந்த பாதிப்பும் இல்லை. எப்போதும் போல அது தனது பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்கிறார். சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுன், பகத் ஃபாசில், ராஷ்மிகா நடித்து வரும் படம் புஷ்பா டூ. ஆகஸ்ட் பதினைந்தில் வெளியாகியிருந்த படம் டிசம்பர் ஆறுக்கு தள்ளி போயுள்ளது. படப்பணிகள் முடியாதது, ஆந்திர அரசியலில் ஏற்பட்ட மாற்றம், அரசியலை வைத்து அல்லு அர்ஜுன், சிரஞ்சீவி குடும்பத்தினர் இடையே எழுந்துள்ள சலசலப்பு போன்ற காரணங்களால் பட ரிலீஸ் தள்ளிப்போய் உள்ளதாக சொல்கிறார்கள். இதனால் பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு நாற்பது கோடி வரை நஷ்டம் ஏற்படலாம் என்கிறார்கள்.
இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் தற்போது சிவகார்த்திகேயன் நடிக்க ஒரு படத்தை இயக்கி வருகிறார். இது தவிர ஹிந்தியில் மீண்டும் ஒரு படம் இயக்குகிறார். சிக்கந்தர் என பெயரிடப்பட்டுள்ள இதில் சல்மான் கான் ஹீரோவாகவும் ஹீரோயினாக ராஷ்மிகாவும் முக்கிய வேடத்தில் கரீனாவும் நடிக்கின்றனர். மும்பையில் படப்பிடிப்பு துவங்கியது. அந்த போட்டோவை பகிர்ந்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார் முருகதாஸ். கவின் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியாகி வரவேற்பை பெற்ற படம் டாடா. இந்த படத்தை கணேஷ் கே பாபு இயக்கியிருந்தார். அடுத்து இவர் ஜெயம் ரவியை வைத்து ஒரு படத்தை இயக்குகிறார். ஜெயம் ரவி தற்போது நடித்து முடித்துள்ள பிரதர், ஜீனி, காதலிக்க நேரமில்லை ஆகிய படங்கள் திரைக்கு வந்ததும் இவர்களின் படம் துவங்கவுள்ளது. இந்திய சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாக தீபிகா படுகோனே இருக்கிறார். பிரபல ஃபோர்ப்ஸ் பத்திரிகை I am D பியுடன் இணைந்து நடத்திய ஆய்வில் இத்தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. தீபிகா படுகோனே ஒரு படத்திற்கு பதினைந்து முதல் முப்பது கோடி வரை வாங்குகிறாரா. அடுத்தடுத்த இடங்களில் கங்கனா பதினைந்து முதல் இருபத்தி ஏழு கோடியும், பிரியங்கா பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து கோடியும், கேத்ரினா கைஃப் பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து கோடியும், ஆலியா பட் பத்து முதல் இருபது கோடி வரை சம்பளம் வாங்குவதாக தெரிவித்துள்ளார்கள். இந்த பட்டியலில் தென்னிந்திய நடிகைகள் யாரும் இடம்பெறவில்லை.